ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியை வச்சு சப்பாத்தி கொத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து காலையில் செஞ்சு மீந்தமான சப்பாத்தியை வந்து எடுத்து இந்த மிக்சியில் போட்டு கோர்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சு வானல் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். லெஃப்ட் ஓவர் சப்பாத்திலாம் செய்யணும்னு கிடையாது, புதுசாக சப்பாத்தி செஞ்சால் கூட இப்படி ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப வதங்கணும்னு தேவை கிடையாது, அந்த க்ரன்ச்சினஸ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெண்டு முட்டை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மூணாக கூட ஊற்றிக்கலாம். நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம கட் க்ரஷ் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி எடுத்து போட்டு நல்லா பரட்டி விட வேண்டியதுதான். கொஞ்சம் டேங்கினஸ் இருக்கிறங்கிறதுக்காக கொஞ்சம் அரை எலுமிச்சம்பழத்தை நான் புழிஞ்சு விட்றேன். இது இப்போ நல்லா பரண்டு வந்ததுக்கப்புறம் க இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்ப்போம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.